சிங்கையிலே நகரத்தார் குலம் காக்கும் லயன் சித்தி விநாயகனே, வேலாக நின்று வேண்டும் வரம் அளிக்கின்ற தண்டாயுதபாணி தெய்வமே, இருவரையும் தொழுதிங்கு துவங்குகின்றேன், ரட்சித்து அருள்புரிக. தாய் தமிழே, உன் தாழ் பணிகின்றேன். என் உதிரத்தில் கலந்து நீ நாவில் நடனமிடு, அவையோர் உள்ளத்தில் குடிபுகுந்து உணர்வுகளோடு உறவாடு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, அரங்கம் சிறிதானாலும் தமிழின் எழுச்சி குறையாது. நகரத்தார் பெருமக்களின் தமிழ்த்தாகம் தணித்திடவே தமிழுக்கு தரமான விழா எடுக்கும் சிங்கப்பூர் நகரத்தார் சங்கத்திற்கு முதற்கண் இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். அவைத்தலைவர் தமிழாசான் முனைவர் ஐயா அவர்களுக்கு சிறந்தார்ந்த வணக்கங்கள். ஏறெடுத்து பாட வந்த நான் தமிழில் இன்னும் தொடக்க நிலை மாணவன் தான். ஏறெடுத்து பாட வந்த நான் தமிழில் இன்னும் தொடக்க நிலை மாணவன் தான். ஐயா, முனைப்புடன் முயன்றுள்ளேன், எளிய தமிழில் புனைந்துள்ளேன். குறைகளை சுட்டிக்காட்டி திருத்திட வழி செய்யுங்கள். என் தமிழறிவு மென்மேலும் வளர்ந்திட ஆசீர்வதியுங்கள். என்னோடு சேர்ந்து தடுமாறும் தமிழுக்கு கவிபாடி கை கொடுக்க மேடையில் அமர்ந்திருக்கும் சககவி தோழர்களுக்கும் வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இல்லங்களில் தடுமாறும் தமிழை உங்கள் உள்ளங்களில் நிலைநிறுத்தி உறங்கிப் போன தமிழார்வத்தை தட்டி எழுப்பும் முயற்சியே அடியேன் இவ்வெளிய கவிதை. பிழையிருப்பின் பொறுத்தருள்க, கருத்துக்கள் பிடித்திருப்பின் மறவாமல் இல்லத்தில் அமல்படுத்த உளமாற முயற்சி செய்க. சென்ற தலைமுறைகளில் அடுக்களை முதல் படுக்கை அறை வரை கோலோச்சிய தமிழ் இந்த தலைமுறையில் வீட்டின் நுழைவாயிலேயே தடுமாறத் துவங்குவது மிகப்பெரிய சோகம். ஆங்கில ஆதிக்கத்தின் மேலாண்மை கிராமத்து இல்லங்களில் கூட பிரதானம். தமிழின் தடுமாற்றம் எங்கே துவங்கியது? தமிழன் தன் தாய்மொழியை தன் வீட்டிலேயே என்று தொலைத்தானோ அன்றே தடுமாற்றம் ஆரம்பமானது. தமிழ் படிக்க தமிழனுக்கு சட்டத்தின் கட்டாயம் அவசியமான பேரவலம் தமிழகத்தில் தான். தவறென்றே தெரியாமல் தாய்மொழியை பிறமொழி கலப்படத்தால் களங்கப்படுத்தி அதனை நடைமுறையாக்கிவிட்ட தமிழினமே தமிழை தடுமாறச் செய்வது சொல்ல ஒண்ணா பெருந்துயரம். இல்லத்தில் கணவனும் மனைவியும் அத்தான் அன்பே என்றழைத்த காலங்கள் வரலாறாக மாறிப்போக டார்லிங், ஹனி, ஸ்வீட்டி என்று அழைப்பதிலேதான் இன்றைய தாம்பத்திய அன்பின் ஆழம் அளக்கப்படுகிறது. அதை பார்த்துத்தான் வளர்கின்ற தலைமுறையும் மம்மி என்றும் டேடி என்றும் அழைப்பதிலே பெருமை கொள்ள, உறவு முறை அனைத்தையுமே ஆன்டி என்றும் அங்கிள் என்றும் சிக்கனமாய் சுருக்கிவிட, தமிழிலே பேசுகிறோம் என்று பெயருக்கு பேச்சிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தமிழ் வார்த்தை தலைகாட்ட, பெரும்பகுதி ஆங்கிலம், ஆக மொத்தம் இரண்டுமே அலங்கோலம். ஆக மொத்தம் இரண்டுமே அலங்கோலம்.
அவசரமான காலயுகத்தில் அம்மாவுக்கு தாலாட்டு பாடிடவும் நேரமில்லை, நிலா நிலா ஓடிவா என்று சோறூட்டவும் முடிவதில்லை. ஏனெனில் அன்னையரில் பலருக்கு ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் தெரிந்த அளவிற்கு தமிழ் பாடல் பரிச்சயம் இல்லை. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் தெரிந்த அளவிற்கு தமிழ் பாடல் பரிச்சயம் இல்லை. பாசமிகு பெற்றோர் இருவருமே பணி செய்ய பாசத்தோடு பிள்ளைகளிடம் செலவிடும் நேரம் குறைவு. அதிலும் பேசுகின்ற நேரம் மிக குறைவு. அப்படியே பேசினாலும் நல்ல தமிழ் பேச்சு அதனிலும் குறைவு. மழலை பேச்சு துவங்கியதும் குழந்தை தானாக பேசுவது மட்டுமே தமிழில் இருக்கும். அம்மா, அப்பா, பாட்டி, மாமா என்று பெற்றவரும் மற்றவரும் சொல்லித் தருவதில் முன்னிற்பது ஆங்கிலம்தான். மற்றவர் முன் நம் மழலை பகரும் ஏபிசிடியிலும் டாடா பைபையிலும் thank you வெல்கமிலும் தான் அவர்களின் குலப்பெருமை அடங்கும். பிள்ளையின் படிப்பில் ஆங்கிலத்திற்கும் கணிதத்திற்கும் எப்பொழுதும் ஏக மரியாதை. தமிழுக்கு மட்டும் ஏனோ என்றுமே ஓரவஞ்சனை. தமிழுக்கு மட்டும் ஏனோ என்றுமே ஓரவஞ்சனை. அர்த்தம் புரியாத ஆங்கில வார்த்தைகளுக்கு கிடைக்கின்ற மதிப்பு அர்த்தத்தோடு பேசுகின்ற தமிழுக்கு கிடைப்பதில்லை. மழலை செல்வங்களின் பிஞ்சு மனங்களிலே ஆங்கிலத்திற்கு கிடைக்கும் மதிப்பு உயர உயர அதுவே ஒரு தமிழனின் மனதில் தமிழின் தடுமாற்றத்தின் துவக்கம். பல ஆங்கில வார்த்தைகள் தமிழாகவே கருதப்படுகின்ற இன்றைய நிலையால் தமிழின் அடையாளம் தமிழனின் இல்லத்திலேயே தொலைந்து தொலைந்தது தமிழுக்கு வந்த சாபம். தமிழின் அடையாளம் தமிழனின் இல்லத்திலேயே தொலைந்தது தமிழுக்கு வந்த சாபம். நாகரீக வாழ்க்கையின் ஓட்டத்தில் தமிழன் தொலைத்த முக்கியமான ஒன்று அவனது மொழி உணர்வும் மொழிப்பற்றும். ஆங்கில புலமையை அரும்பாடுபட்டு வளர்த்துக் கொள்ள பாடுபடும் தமிழன் தமிழறிவை தயக்கமின்றி புறக்கணிப்பது இன்றைய தலைமுறையின் கலாச்சாரம். தமிழறிவை தயக்கமின்றி புறக்கணிப்பது இன்றைய தலைமுறையின் கலாச்சாரம். நண்பர்களே, இதுவரை இல்லங்களில் தாய்மொழிக்கு ஏற்படும் தடுமாற்றத்தை பரிதவிப்போடு எடுத்துரைத்தேன். இனி நம்மால் செய்ய முடிந்த சிலவற்றை உங்கள் சிந்தனைக்கு முன்வைக்கிறேன். வாருங்கள், இயன்றவரை முயலுவோம், முயற்சியில் வென்றிட முனைவோம். இல்லங்களில் பேச்சு தமிழை ஆதரியுங்கள், நல்ல தமிழை பாராட்டுங்கள், தாய்மொழியின் உணர்வை ஊட்டுங்கள். டாடியும் மம்மியும் ஆங்கிலத்தில் கல்லையும் பதம் செய்யப்பட்ட சவத்தையும் கூட குறிக்கும் என்று சிறார்களின் அறிவிற்கு உணர்த்துங்கள். அழகிய தமிழில் அம்மா அப்பா என அழைக்கப்படுவதில் பெருமை கொள்ளுங்கள். அகராதிக்கு கூட அர்த்தம் தேடும் அவலத்தை மாற்றி தமிழ் வளமைக்கு வலிமை கூட்டுங்கள். அகராதிக்கு கூட அர்த்தம் தேடும் அவலத்தை மாற்றி தமிழ் வளமைக்கு வலிமை கூட்டுங்கள். தமிழில் பேசுவது தப்பில்லை, தமிழில் பேசுவது தப்பில்லை, தமிழை தப்பு தப்பாக பேசுவதுதான் தப்பென தயங்காமல் திருத்திடுங்கள். நீங்களும் திருந்துங்கள். நல்ல தமிழ் நூல்களை அறிமுகப்படுத்துவதை வழக்கமாக்கி தமிழில் வாசிப்பதை பழக்கமாக்குங்கள். ஆங்கில புலமையை அறிவுறுத்தும் அதே வேளையில் தமிழ் அறிவையும் வளர்த்திட வழி செய்யுங்கள். இதுபோன்ற இலக்கிய விழாக்களுக்கு அவசியம் அழைத்து வாருங்கள். நல்ல தமிழ் கேட்க நிச்சயம் இது ஒரு அற்புத வாய்ப்பாகும். தாய்மொழியாம் தமிழை அறிவதும் தயக்கமின்றி ஆதரிப்பதும் தமிழனாய் பிறந்த ஒவ்வொருவரின் கடமை என்ற மொழிப்பற்று உறுதியை நீங்களும் ஏற்றிடுங்கள். நாளைய தலைமுறையினரும் ஏற்கச் செய்யுங்கள். மெல்ல தமிழினி சாகும் என்ற அச்சத்தை உடைத்து நம் தாய் தமிழ் என்றும் வாழும் என்ற உயரிய எண்ணத்தோடு இல்லங்களிலே தடுமாறும் தமிழை நிலைநிறுத்த உறுதி கொள்வோம். தமிழை நேசிப்போம், தமிழை வாசிப்போம், தமிழில் பேசுவதில் பெருமை கொள்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.